வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக்னா, முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஜெர்மனி போயிருக்கார்ல, ஜெர்மனியில் புறாக்களுக்கு ஸ்டாலின் அவர்கள் உணவளிக்கக்கூடிய ஒரு வீடியோ வைரலுங்க. இப்போ பாஜக என்ன கலாய்க்கிறாங்கன்னா, தமிழக மீடியாக்களை கலாய்க்கிறாங்க. இந்த வீடியோ தமிழக மீடியாக்களுடைய கண்ணில் சிக்குனுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பசியுடன் வாடிய புறாக்களுக்கு உணவளித்து காப்பாற்றிய தளபதியார் தளபதி ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பு செய்தி போட்டிருப்பாங்க. ஏன்னா தமிழக மீடியாக்கள் அந்த அளவுக்கு ப்ரோ டிஎம்கேவா இருக்காங்க அப்படின்னு பாஜக தமிழக மீடியாக்கள் மீது விமர்சனம் பண்றாங்க. பாஜகவுடைய இந்த விமர்சனத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? அக்யூரட்டான விமர்சனம். தமிழக மீடியாக்களே கரப்டட் மீடியாக்கள் அப்படின்னு நினைக்கிறீங்களா, இல்ல தமிழக மீடியாக்கள் நியாயமான மீடியாக்கள் அப்படின்னு நினைக்கிறீங்களா? டெஃபினட்டா ரெண்டாவது ஆப்ஷனை யாரும் நினைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. உங்களுடைய பார்வைகளை கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து ஜெர்மனியில முதல்வர் என்ன பேசியிருக்காருன்னா, நீங்க எவ்வளவு பெரிய ஆட்கள் ஆனாலும் எவ்வளவு பெரிய உயரத்துக்கு போனாலும் உங்களுடைய வேர் தமிழ்நாடு தமிழ் அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. வருஷத்துக்கு ஒரு தடவையாவது ஃபேமிலியோட தமிழகத்திற்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் பேசியிருக்காரு. தமிழகத்தில் முதலீடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. பாஜக என்ன விமர்சனம் பண்றாங்கன்னா, பரவாயில்ல ஜெர்மனிக்கு போயிட்டு தமிழ் தமிழன் அப்படின்னு பேசியிருக்காரு, திராவிடம் திராவிடன் அப்படின்னு பேசல, அந்த வரைக்கும் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பதிவுகள் போடுறாங்க. மேலும் ஒரு சில பிஜேபி என்ன தெரியுமா சொல்றாங்க, முதல்வர் முதல்ல இந்தியாவை வந்து பெருமையா பேசியிருக்கணும், ஃபர்ஸ்ட் இந்தியாவுக்கு முன்னுரிமை கொடுத்து அதன் பிறகு தமிழகம் தமிழுக்கு முன்னுரிமை கொடுத்துருக்கணும். இந்தியாவுடைய ஒரு பிரஜை தானே முதல்வர், அப்போ ஃபர்ஸ்ட் நம்மளுடைய கண்ட்ரி தான் ஃபர்ஸ்ட் அப்படிங்கிற அதை வந்து ஜெர்மனியில் பேசியிருக்கணும் அப்படின்னு சிலர் கருத்து தெரிவிக்கிறாங்க. இது முதல் டாபிக்ங்க. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அண்ணாமலை அவர்கள் ஜெர்மனிக்கு முதல்வர் போனாலும் விடுற மாதிரி இல்லை, கடும் விமர்சனம் பண்ணியிருக்காரு அண்ணாமலை அவர்கள். ஜெர்மனிக்கு போறதுக்கு முன்பாக ஒரு தப்பு பண்ணிட்டு ஜெர்மனிக்கு போயிருக்காரு ஸ்டாலின் அவர்கள். என்னன்னா, பொறுப்பு டிஜிபி நியமனம் செய்யப்பட்டிருக்காரு. சட்டம் ஒழுங்கு பொறுப்பு டிஜிபியாக வெங்கட்ராமன் அப்படிங்கிறவர் இப்போ பதவி ஏற்றிருக்காரு. அது குறித்து அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா, உச்ச நீதிமன்றத்துடைய கைட்லைன்ஸை இந்த டிஜிபி நியமன விவகாரத்தில் தமிழக அரசாங்கம் டோட்டலாக ஃபாலோ பண்ணல, 1% கூட ஃபாலோ பண்ணல அப்படின்னு அண்ணாமலை கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்காரு. எந்த கட்சியும் இதை பத்தி பேசல. அண்ணாமலை அப்படிங்கிற அந்த ஒரு மனிதன் தான் இந்த டிஜிபி நியமன விவகாரத்தில் பல கேள்வி எழுப்பியிருக்காரு. நார்மலா டிஜிபி எப்படி தேர்ந்தெடுக்கப்படுவாங்க, நியமனம் செய்யப்படுவாங்க தெரியுமா? ஒரு மாநிலத்துடைய சட்டம் ஒழுங்கு டிஜிபி என்னன்னா, ஒரு டிஜிபி ரிட்டையர் ஆகிறதுக்கு 6 மாசத்துக்கு முன்பாகவே கவர்மெண்ட் என்ன பண்ணணும்னா, அடுத்து அந்த டிஜிபி பதவிக்கு தகுதியான நபர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட்டை எடுத்து யூபிஎஸ்சிக்கு அனுப்பணும். யூபிஎஸ்சி அந்த லிஸ்ட்ல இருந்து 3 பேரை செலக்ட் பண்ணி மறுபடியும் அரசாங்கத்திற்கு அனுப்புவாங்க. அந்த 3 பேர்ல ஒருத்தங்களை கவர்மெண்ட் தேர்ந்தெடுக்கணும். இதுதான் ப்ரொசீஜர். ஆனா இங்கே அந்த ப்ரொசீஜர்லாம் ஏன் ஃபாலோ செய்யப்படலை? இப்போ வெங்கட்ராமன் அப்படிங்கிறவர் பொறுப்பு டிஜிபி அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்கப்பட்டிருக்காருல்ல, அவருக்கு முன்பாக 8 அதிகாரிகள் பார்த்தீங்கன்னா சீனியாரிட்டி படி முன்னிலையில் இருக்காங்க. 8 பேர்ல இருந்து யாராவது ஒருத்தங்களை தேர்ந்தெடுக்காம 9வது நபரை டிக் பண்ணியிருக்காரு ஸ்டாலின்.
டிஜிபி உடைய இந்த பதவியேற்பு விழா நடந்துச்சுல, பொறுப்பு டிஜிபி பதவியேற்பு விழா, அதில் டிஜிபி அந்தஸ்தில் இருக்கக்கூடிய 8 பேர் அதிகாரிகள் அதில் கலந்துக்கவே இல்லையா. அவங்க தான் சீனியாரிட்டி படி முன்னிலையில் இருக்கிறவங்க. அவங்களிருந்து யாராவது ஒருத்தங்களை செலக்ட் பண்ணாமல் இவரை செலக்ட் பண்ணதுனால அவங்க வந்து அதில் பார்ட்டிசிபேட் பண்ணவே இல்லை அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. அப்போது காவல்துறை அதிகாரிகள் மத்தியில் இது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும், ஒரு போட்டி பொறாமையை ஏற்படுத்தாதா இப்படியெல்லாம் பண்ணா? சீனியாரிட்டி அப்படிங்கிறது பிறகு எதுக்காக இருக்கு அப்படின்னு அண்ணாமலை பல வேலிடான கொஸ்டின் கேட்டிருக்காரு. மேலும் என்ன சொல்லியிருக்காருன்னா, திமுக ஆட்சியில் இது மாதிரியான உயர் அதிகாரிகளுடைய பதவி இருக்கு பார்த்தீங்களா, அதை அரசியல் பதவியாக மாற்றி வச்சிருக்காங்க. ஒரு சில காவல்துறை உயர் அதிகாரிகள் திமுகவுடைய வட்ட செயலாளர் ரேஞ்சுக்கு பேசுறத தமிழக மக்கள் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க அப்படின்னு அண்ணாமலை சரமாரியாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. இப்படி பொறுப்பு டிஜிபியை வந்து அப்பாயிண்ட் பண்ணிட்டு ஜெர்மனியில போய் உட்காந்துக்கிட்டாரு ஸ்டாலின் அவர்கள் அப்படிங்கிற வார்த்தையையும் அண்ணாமலை பயன்படுத்தியிருக்காரு. பொறுப்பு டிஜிபி நியமனம் மூலமாக இப்ப தமிழக அரசாங்கம் என்ன பண்ணியிருக்குன்னா, சீனியாரிட்டி படி அதற்கு ஆப்டான நபர்கள் இருக்காங்களே அவங்களுக்கான ப்ரொமோஷனை தட்டி பறித்திருக்கிறது திமுக அரசு அப்படின்னு அண்ணாமலை கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்காரு. அண்ணாமலையுடைய இந்த விமர்சனங்கள் தமிழகத்தில் ஒரு பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.